கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நிறைய இந்துஸ் முஸ்லீமில் உண்மையான தெய்வத்தை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை எல்லாம் அவர்கள் பெற்றோர்களை அடித்து துன்பப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டுறாங்க. சிலவங்க கொலையே பண்ணுகிறார்கள். ஏதோ ஒரு பெரிய குற்றத்தை செய்து வந்தது போல தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து சித்திரவதை பண்ணுகிறார்கள். சிலவங்க உயிரோடு எரிக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் நிறைய கேள்விப்படும் போது நிறைய பேர், நான் எப்படியாவது இந்து குடும்பத்தில் இருந்து பிறந்து அப்புறம் ஆண்டவரை தெரிஞ்ச பிறகு எங்கள் அம்மா அப்பா எப்படியாக அடித்தார்கள், விரட்டினார்கள், சூடு வைத்தார்கள் எப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஏதோ ஒரு பெரிய பாவம் செய்தது போல், அதாவது விபச்சாரமோ ஒரு கொலையோ திருடனை கஞ்சா அடிச்சுட்டு வந்தால் கூட வீட்டில் சேர்த்துப்பாங்க போலக்கு. ஆனால் உண்மையான தெய்வத்தை கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லும்போது அந்த பிள்ளைகளை எல்லாம் எவ்வளோ பாக்கியவான பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை வரவேற்கணும் அல்லவா? அதை காட்டில் அதை விட்டு விட்டு அதை பிள்ளைகளை வெறுக்கிறார்கள். தயவுசெய்து சொல்லுகிறேன், இவ உண்மையான தெய்வத்தை தெரிந்து கொண்ட பிள்ளைகளை நினைச்சு நீங்கள் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் இதுக்காக மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ, உறவினர்கள் என்ன சொல்வார்களோ அப்படி என்று நினைக்காமல் பிள்ளைகள் உண்மையான தெய்வத்தை தெரிந்து கொண்டார்கள் என்று நீங்கள் நினைங்கள். என்றால் எதையெதையோ தெய்வம் என்று வணங்கி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் எப்படி இருக்கிறார்கள்? இதையெல்லாம் கடவுளா, இதையெல்லாம் ஆண்டவரெலாம் படைச்சாரு, ஆண்டவரை வணங்காமல் படைப்புகளை வணங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறேன். அதே தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் நல்ல தெய்வத்தை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் பாக்கியவான்கள். அவர்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? Thank you.